ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போவது ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கக்கூடிய கொடுக்காய் புளி, 90ஸ்களின் ஃபேவரேட். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சரவணா விலாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடுக்காய் புளி இதில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என மூன்று சுவை கொண்டது. இதில் vitamin A, vitamin C, B1, B2 மற்றும் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளது இந்த கொடுக்காய் புளி. இதில் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்திகளான வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் காற்றில் பரவும் வைரஸ் நோய் மற்றும் நோய் தொற்று கிருமிகளிடமிருந்து நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கிறது இந்த கொடுக்காப்புளி. பித்தப்பை கற்கள் மற்றும் கல்லீரல் சம்பந்தமான நோயினால் அவதிப்படுவதற்கு மிகச்சிறந்த மருந்தாகும். எலும்புகள் வலுவடையவும் பற்கள் உறுதியாகவும் தன்மை கொண்டது. இன்ஃப்ளமேஷன் என்கிற உள்காயத்தினை விரைவில் ஆற்றும் திறன் கொண்டது. செரிமானம் மற்றும் அஜீரண கோளாறு நீக்கும் தன்மை கொண்டது இந்த கொடுக்காப்புளி. இதில் நார்ச்சத்து தேவையில்லாத கொழுப்புகளை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் கொண்டு வரும். நீரிழிவு நோயாளிகளுக்கு அரும்பெரும் மருந்தாகும் இந்த கொடுக்காய்ப்புளி. புற்றுநோய் உருவாக்கும் செல்களை அழித்து புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்களுக்கு நல்ல மருந்தாகும் இந்த கொடுக்காய்ப்புளி. ஓகே காய்ஸ், நான் போடுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.